அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறைத்தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் அவர்களின் சஹாபாக்கள் மீதும் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்லொரு மழை பொழிவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிறது அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அல் முஃமினூன், விசுவாசிகள் விசுவாசிகள் திட்டமாக வெற்றி அடைந்து விட்டார்கள். சொர்க்கத்துக்கு செல்பவர்களை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூரத்துல் அல் முஃமினூன் என்ற அத்தியாயத்திலே கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அது அதற்கு முன்பாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயானும் அல்லாஹ் கூறக்கூடிய வார்த்தையும் நம்ம கேட்போம். சகோதரி சரிஃபா அவர்கள் எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். பிரார்த்தனையின் ஒழுக்கங்கள். தேவைகள் இல்லாத உயிரினங்கள் இந்த உலகில் எதுவும் இல்லை. அனைத்து ஜீவராசிகளும் ஏதோ ஒரு தேவையில்தான் இருக்கின்றன. ஆம், மனிதனும் உணவு, உடை, இருப்பிடம் இதையும் தாண்டி பல தேவைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவற்றை பூர்த்தி செய்ய அவன் முயற்சிக்க மட்டும் அவன் முயற்சிக்க மட்டும் போதாது. முயற்சியோடு ஏக இறைவனாகிய அல்லாஹ்விடம் இருகரம் ஏந்தி கேட்க வேண்டும். துவா எனப்படும் இந்த பிரார்த்தனை அல்லாஹ்விற்கு மிகவும் விருப்பமான செயலாகும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன் என்று திருக்குர்ஆன் நாற்பதுங்கில் ஐம்பது கூறுகிறது. மற்றொரு வசனத்தில், நபியே, என் அடியார்களுக்கு என்னை பற்றி உம்மிடம் கேட்டால் நிச்சயமாக நான் சமீபமாக இருக்கிறேன். பிரார்த்தனை செய்பவரின் பிரார்த்தனைக்கு அவர் பிரார்த்தித்தால் விடையளிக்கிறேன். அவர்கள் என்னிடமே பிரார்த்தித்து கேட்கட்டும், என்னை நம்பட்டும், அப்போது அவர்கள் நேர்வழியை அடைவார்கள் என்று கூறுவீராக. திருக்குர்ஆன் இரண்டுங்கில் சூரத்துல் பகரா ரெண்டுங்கில் நூற்றி எண்பத்தி ஆறு. இந்த குர்ஆன் வசனங்கள் மூலம் நமக்கு கிடைக்கும் பாடம் என்னவென்றால், நாம் அனைவரும் நம்மை படைத்த இறைவனாகிய அல்லாஹ்விடம் மட்டுமே கையேந்த வேண்டும். அப்படி ஏ ஏந்தும் கைகள் அல்லாஹ் ஒருபோதும் வெறுமனே அனுப்ப மாட்டான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும்போது, உங்களது இறைவன் மிக வெட்கமுள்ளவன், சங்கை மிக்கவன். தனது அடியான் இரு கரங்களையும் தன் பக்கம் உயர்த்தி பிரார்த்தனை செய்யும்போது அவனது கைகளை காலியாக திரும்புவதைக் கண்டு அவன் வெட்கமடைகிறான். நூல் சுனைன் திருமதி. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துவா தான் வணக்கமாகும். உங்களது இறைவன் கூறுகின்றான், என்னை அழையுங்கள், நான் உங்களுக்கு பதில் தருகிறேன். சுனைன் திருமதி. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த துவாவை கேட்கும் பொழுது சில ஒழுங்குகளை பின்பற்றினால் நிச்சயம் அதற்கான கூலி உண்டு. முதலாவதாக நம்பிக்கை வைக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத துவா என்பது துடுப்பு இல்லா படகு போன்றது என்று என்றைக்குமே பயன்படாது. நம்பிக்கை இல்லாத துவா என்பது துடுப்பு இல்லா படகு போன்றது, அது என்றைக்குமே பயன்படாது. துவாவில் நம்பிக்கை எந்த அளவுக்கு வைக்க வேண்டும் என்றால், ஒரு செயல் நிகழ சாத்தியக்கூறு இல்லாவிட்டாலும் அது அல்லாஹ் நாடினால் நிகழ்த்துவான் என்ற அளவிற்கு நம்பிக்கை வைக்க வேண்டும். அதற்கு எடுத்துக்காட்டாக இஸ்லாமிய வரலாற்று பக்கங்களில் நம் நபிமார்களின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்ளலாம். எத்தனை நபிமார்கள் தங்களின் இக்கட்டான நிலைமையில் கூட அல்லாவின் மீது முழு நம்பிக்கை வைத்து பிரார்த்தனை செய்த காரணத்தினால் அல்லாஹ் அவர்களுக்கு வெற்றியை நாடியிருந்தான். ஒரு பயணத்தின் போது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் தோழர்களுக்கும் உணவு பற்றாக்குறை ஆகிவிட்டது. அந்த வேளையிலே நம்பிக்கையோடு அவர்கள் துவா கேட்ட காரணத்தினால் ஒரு சிறிதளவு உணவு பெருக்கம் சிறிதளவு உணவில் பெருக்கம் ஏற்பட்டது. நூல் முஸ்லீம். நபி யூனுஸ் நபி அவர்கள் பெரிய மீன் வயிற்றில் இருந்தவர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வெளியேற்றினான். என்ன சொன்னார்கள் துவா? லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற துவாய்த்தான் அவர்கள் கூறினார்கள். நபி யூனுஸ் நபி அவர்கள் துவா பெரிய மீன் வயிற்றில் இருந்து அவரை வெளியேற செய்தது. நபி ஐயூப் நபி நபி ஐயூப் நபி அவர்கள் நம்பிக்கையான துவாவினால் அவர்கள் உடலில் உள்ள புண்களை நீக்கி அல்லாஹ் சுகமளித்தான். இன்னும் பல நபிமார்கள் தங்களின் உறுதி வாய்ந்த பிரார்த்தனையால் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஆகவே நாமும் துவாவிற்கு முன் மனதில் உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். இரண்டாவதாக, துவா கேட்பதில் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கம் பொறுமை. நம்மில் பலர் பொறுமை இழந்தவராக தான் கேட்கிறோம். துவா ஒரு நொடியிலோ ஒரு வருடத்திலோ எப்போதும் வேண்டுமானால் அல்லாவிடம் அங்கீகாரம் பெறலாம். அதுவரை பொறுமையாக இருக்க வேண்டும். இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் பிரார்த்தித்தேன், ஆனால் என் பிரார்த்தனை ஏற்கப்படவில்லை என்று கூறி நீங்கள் அவசரப்படாத வரையில் உங்கள் பிரார்த்தனை ஏற்கப்படும். அறிவிப்பாளர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் புகாரி. ஆகையால் பொறுமையோடு பிரார்த்தனை செய்வது மிகவும் அவசியமானதாகும். அல்லாஹ் தஆலா நிச்சயம் பதில் கூறுவான் என்று நம்பிக்கையோடு நாம் முதலில் வைக்க வேண்டும். அந்த பிரார்த்தனைகளுக்கான பதிலை அல்லாஹ் ஒன்று இவ்வளோ இலே தருவான், அல்லது மறுமையில் அவருக்கு நன்மையான வழங்கப்படும், அல்லது அவர் கேட்ட நன்மைக்கு பகரமாக தீங்கி அல்லாஹ் அகற்றி விடுவான் என்பது நபிமொழியாகும். நூல் முஸ்னத் அஹ்மத். துவா கேட்கும் நம்பிக்கை பொறுமையும் தாண்டி மன ஒருமையுடன் பணிவு, பயம், நடுக்கத்துடன் அல்லாவிடம் புகழை பாடியும் துவா செய்தல் சிறந்த விஷயமாகும். அப்படி துவா கேட்டால் நமக்கு கிடைக்க வேண்டியவை எங்கிருந்தாலும் சரி, அது வானிலோ காற்றிலோ மழையிலோ இருக்கட்டும், அதை அல்லாஹ் நமக்கு வசப்படுத்தி கொடுப்பான் என்ற நம்பிக்கையோடு நாம் துவா கேட்போம் இன்ஷா அல்லாஹ். இந்த பிரார்த்தனை நுணுக்கங்களை பற்றி நமக்கு உதவி புரிபவர் ஷரீஃபா சௌரி அவர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு மனிதன் உயிருள்ளவனும் இறந்தவனும் என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் ஒரு அல்லாஹ்வுடைய திக்கில் இருக்கிறாரோ அவர் உயிருடன் இருக்கிறார், யார் ஒரு திக்கில் இல்லாமல் இருக்கிறாரோ அவர் இறந்தவர் அவர் என்று நபி அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் சுவனத்துக்குரியவர்களை பற்றி எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அல் மூமினூன் விசுவாசிகள் என்ற அத்தியாயத்தில் கூறுகின்றான். நாம் அதை குறித்திருக்கிறோம். இருபத்தி மூணு விஸ் அல் மூமின் விசுவாசிகள் இருபத்தி மூணுல ஒன்னிலிருந்து பத்தொன்பது வரை நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறோம், கேட்போம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விசுவாசிகள் திட்டமாக வெற்றியடைந்து விட்டார்கள். விசுவாசிகள் திட்டமாக வெற்றியடைந்து விட்டனர். அவர்கள் எத்தகையோர் என்றால் தம் தொழுகையில் மிக்க உள்ளச்சத்துடனுடையவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் வீணானவற்றை புறக்கணித்து இருப்பவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் வெட்கத்தலங்களை விபச்சாரத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்கின்றவர்கள். ஆனால் தங்கள் மனைவி தங்கள் மனைவியரிடமோ அல்லது தங்கள் வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவரிடமோ அடிமை பெண்களிடமோ தவிர இவர்களோடு உள்ள உறவில் நிச்சயமாக அவர்கள் நிர்பந்திக்கப்படுபவர் அல்லர். ஆகவே எவர்கள் இதனை தவிர வேறு தவறான வழிகளை தேடுகின்றார்களோ அப்போது அவர்கள்தான் வரம்பு மீறியவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்களுடைய அமானிதங்களையும் தங்களுடைய வாக்குறுதியையும் பேணி காப்பாற்றுகின்றவர்கள். இன்னும் அவர்கள் எத்தகையோர் என்றால் தங்கள் தொழுகையை பேணுவார்கள். இத்தகையோர்தான் சொர்க்கத்தை அனந்தரம் கொள்பவர்கள். இவர்கள்தான் எத்தகையோர் என்றால் பிர்தௌஸ் பிர்தௌஸ் என்னும் சுவனப்பதியை அனந்தரமாக கொள்வார்கள். அதில் அவர்கள் நிரந்தரமாக தங்கியிருப்பவர்கள். நிச்சயமாக முதல் மனிதனை களிமண்ணின் மூலச்சத்திலிருந்து படைத்தோம். பின்னர் அதற்கென்ன உள்ள பின்னர் அதற்கென்ன உள்ள ஒரு பாதுகாப்பான இடத்தில் கர்ப்பப்பையில் நாம் அவனை இந்திரிய துளியாக்கினோம்.
பின்னர் அந்த இந்திரியத்தை இரத்த கட்டியாக படைத்தோம். பின்னர் அவ்விரத்த கட்டியை மாமிச துண்டாக படைத்தோம். பின்னர் அந்த மாமிச துண்டை எலும்புகளாக படைத்தோம். பின்னர் அந்த எலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். பின்னர் நாம் அதனை வேறு ஒரு படைப்பாக பின்னர் நாம் அதனை வேறு படைப்பாக முழு மனிதனாக உருவாக்கினோம். ஆகவே படைக்கிறவர்களில் மிக அழகானவனான பெரும் பாக்கியங்களுக்குரிய அல்லாஹ் உயர்வானவன். மனிதர்களே, பின்னர் நிச்சயமா நீங்கள் இறப்பெய்து கூடியவர்கள். பின்னர் மறுமை நாளில் போது நிச்சயமா நீங்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். நிச்சயமாக உங்களுக்கு மேலுள்ள ஏழு பாதைகளை வானங்களையும் நாமே படைத்திருக்கிறோம். இப்படைப்புகளில் பற்றி ஒருபோதும் நாம் பாராமுகமானவர்களாகவும் இருக்கவில்லை. வானத்திலிருந்து அளவோடு தண்ணீரை மழையை நாம் இறக்கி வைக்கிறோம். அதன் பின்னர் அதனை பூமியில் தங்குமாறு செய்கிறோம். நிச்சயமாக அதனை பூமிக்கு இழுக்கப்பட்டு போக்கி வைக்கவும் நாம் ஆற்றல் உடையோராக இருக்கிறோம். பின்னர் அதனை கொண்டு பேரீச்சை, திராட்சை முதலிய தோட்டங்களை உங்களுக்கு நாம் உற்பத்தி செய்கிறோம். அவைகளில் உங்களுக்கு அநேக கனிகள் இருக்கின்றன. இன்னும் அவற்றிலிருந்து உண்ணுகிறீர்கள். சூரத்துல் அல் முமினுன் விசுவாசிகள் இருபத்தி மூணு பை ஒன்றுங்கில் பத்தொம்போது வரை உள்ளது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் பாருங்கள். இன்றைய தினம் சுவனத்துக்குரியது அமல் என்னவோ அதை எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் அல் முமினூன் விசுவாசிகள் என்ற அத்தியாயத்தில் கூறுகின்றான். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாளை தொடர்வேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.